வரதராஜபுரம், எருமையூர் பகுதிகளில் வெள்ள பாதிப்பு நிகழாமல் தடுக்க அவசர நடவடிக்கை தேவை. சென்னை பெருநகர மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் தாம்பரத்தில் இருந்து மூன்று நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வரதராஜபுரம் மற்றும் எருமையூர் என்ற இரு கிராமங்களில் வசிக்கும் நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக இப்பிரச்சினைகள் இருந்து வருகின்றன. அடையாறு ஆற்றின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள இக்கிராமங்கள், குறிப்பாக ராயப்ப நகர் என்ற பகுதி இந்த பருவமழை காலத்தின் போது மழை வெள்ள நீரால் சூழப்பட்டு தத்தளிக்கிறது. இதன் காரணமாக மழை நீர் மற்றும் வெள்ள நீர் இயற்கையான முறையில் வடிந்து அடையாறு ஆற்றுக்குள் செல்வதை தடை செய்வதாக வெளிவட்டச்சாலை இருக்கிறது. கிஷ்கிந்தா தாம்பரம் சாலை நெடுகிலும் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்படாததால் முறையாக வெளியேறும் வழி இல்லாமல் மழை நீரானது குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து பல நாட்களுக்கு நீர் வடியாமல் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இப்பிரச்சனையை மேலும் மோசமாக்கும் வகையில் வரதராஜபுரம் மற்றும் எருமையூரின் பூர்வீக குடியிருப்பு பகுதிகளையொட்டி தாழ்வான பகுதிகளில் புதிதாக தொன்னூற்றாறு ஏக்கர்கள் நிலப்பரப்பில் ஒரு குடியிருப்பு மனைப்பிரிவு உருவாக்கப்பட்டு வருகிறது. தரைமட்டத்தை ஏழு முதல் பன்னிரண்டு அடி வரை உயர்த்தும் அளவிற்கு மிகப்பெரிய அளவில் மண் இப்பகுதியில் கொட்டப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மேடான பகுதிகள் கூட இப்போது வெள்ளத்தால் பாதிக்கப்படுபவையாக மாற்றப்படுகின்றன. உள்ளூர் சமூகங்கள் மீது பாதிப்பு ஒழுங்குமுறைப்படுத்தாத இந்த நில மேம்பாடு திட்டம் பேராபத்தான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எம்ஜிஆர் சாலை, பஜனகோவில் தெரு, அம்பேத்கர் சாலை, முனுசாமி சாலை, ஜைடிகோ லே அவுட், ஓம் சக்தி நகர் ஆகியவை உட்பட பல முக்கியமான குடியிருப்பு பகுதிகள் கடுமையான வெள்ள பாதிப்பை எதிர்கொள்ளும் ஆபத்தில் இப்போது இருக்கின்றன. ஆகவே எங்கள் கோரிக்கையானது, அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கை தடுக்க கான்கிரீட் சுவர்கள் கட்ட வேண்டும். மழை மற்றும் வெள்ள நீர் தடையின்றி ஓடுவதற்கு கீழ் போதுமான மதகுகளை, சிறு பாலங்களை அமைத்திட வேண்டும். பொதுப்பணித்துறை கிஷ்கிந்தா தாம்பரம் சாலையில் மழைநீர் கால்வாய்களை உருவாக்கி அடையாறு ஆற்றுக்குள் பாதுகாப்பாக தண்ணீர் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். பல ஆண்டுகளாக இருந்து வரும் பூர்வீக குடியிருப்புகளை வெள்ளத்தில் இருந்து பாதுகாக்க புதிதாக உருவாக்கப்படுகின்ற மனைப்பிரிவில் புதைந்து போன இயற்கையான நீர் வழித்தடங்களை மீண்டும் திறந்து மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றனர்.
வணக்கம். நாங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் இருந்து வந்து எங்களுடைய குறைகளை உங்களிடம் சொல்லி அதை அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்கள் வரதராஜபுரம் வில்லேஜில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மழைக்காலங்களில் அடையார் ரிவர் உடைச்சி தண்ணி உள்ளே வந்துடுது. ஸோ அந்த ஆறு உடைக்காமல் இருப்பதற்காக ரீடைன்ட் வால், காங்கிரீட் வால் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க. பேலன்ஸையும் கட்டி தரணும் ஒன்று. ரெண்டாவது வந்து நகருக்குள்ளே வர்ற தண்ணி வெளியேறுவதற்கு கால்வாய் இல்லை. நானூறு அடி ரோடு கீழே முறையாக தண்ணீர் வடிவதற்கு தேவையான கல்வெட்டு அமைத்து தண்ணி போவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். ரெண்டு. மூன்றாவதாக வரதராஜபுரம் வில்லேஜில் இப்போது புதிதாக அமைக்கப்பட்ட லேஅவுட்டில் பழைய ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த கால்வாய்களை மூடிவிட்டதால் இனி கால்வாயில் தண்ணி போகாமல் அந்த நகரில் மேலும் தண்ணி அதிகமாகி நகர் மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதனால அந்த லேஅவுட்டில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த அந்த கால்வாய்களை மீண்டும் சரி செய்து கொடுத்து அந்த கால்வாயில் உள்ள தண்ணி கிஷ்கிந்தா தாம்பரம் மெயின் ரோடு வழியாக நானூறு அடி ரோடை தாண்டி போவதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் வரதராஜபுரம் வில்லேஜில் மீண்டும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழ முடியும். தண்ணீர் வந்தால் வடிவதற்கு குறைந்தது ஏழு நாட்கள் ஆகிவிடுகிறது. மொத்த மக்களும் ஏழு நாட்களும் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல், கரண்ட் இல்லாமல், மின்சாரம் இல்லாமல் மிகவும் அவதிக்குள்ளாகி வருடா வருடம் இதுவே பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வரதராஜபுரம் மக்கள் அனைவரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து எங்களுடைய இந்த நாலு கோரிக்கையும் அரசாங்கத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.